இந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 150 சரக்கு பாட்டிலை பார்த்தீங்கன்னா ஸோ உடல் முழுக்க செல்ல டேப்பால் சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி கடத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அறிவாளிலாம் எங்கே தான்ப்பா இருக்கிறாங்கன்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு கான்வர்சேஷன் உள்ள போகலாமா? இந்த மாதிரி ஒரு நூதன திருட்டு எங்கே நடந்திருக்குன்னா புதுச்சேரி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸில் தான் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 சரக்கு மது பாட்டில்களை பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க வச்சுக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா செல்லோ டேப்புன்னு ஒயிட் கலர் டேப்பு அதை பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடத்திருக்காங்க. ஸோ இது எப்படிப்பட்ட திருட்டாக இருக்கும். விழுப்புரத்தை சேர்ந்த ஒருத்தவங்க தான் இந்த ஒரு மது பாட்டில்களை பார்த்தீங்கன்னா கடத்தி வந்திருக்காங்க. இதை எப்படி நம்ம ஊரில் இருக்கிற போலீஸ்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதே எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எங்கே இருந்து எந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு வந்திருப்பார் இவர், அது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா மது பாட்டிலோட விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது பாண்டிச்சேரி. ஸோ ரொம்ப பேக்கெட் சாராயம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ பாட்டில் சாராயம் அது ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. இந்த ஒரு காரணத்தாலே பல பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி, ஸோ அவங்களோட வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோலை போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சரக்கு மது பாட்டில் வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த 3 ஊர் மட்டும்தான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா சரக்கு வாங்கிட்டு வராங்கன்னா அது யார் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். விழுப்புரம், கடலூர், திண்டிவனம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போய் ஸோ கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா நிறைய சரக்கு மது பாட்டில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணுறதால அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்புலாம் ரொம்பவும் அதிகமாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க எப்படியோ தெரியாமலும் ஸோ பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரீசெண்டாக மாட்டிக்கிட்டு இருக்கார். அதுவும் பார்த்தீங்கன்னா 150 பாட்டிலுக்கிட்ட ஸோ உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்க சொல்ல ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இந்த மாதிரி யோசனைலாம் அவங்களுக்கு எப்படி தான் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ எனக்கே ஒன்றும் புரியலப்பா. அந்த மாதிரி தான் ப்ரில்லியண்ட்டான ஐடியா நான் சொல்லுவேன். இதுவே வேறு ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்மளுடைய மூளையை யூஸ் பண்ணியிருந்தால் ஸோ இந்த மாதிரி எதனா ஒரு ஐடியா கிடைச்சிருந்தாக்கா ஸோ நம்ம நாடு முன்னேறத்துக்கும் சரி நம்ம முன்னேறத்துக்கும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அதையே தலைகீழாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஐடியா பார்த்தீங்கன்னா எப்படி தான் யோசிச்சிருப்பாங்கன்னு எனக்கே தெரியல. புதுச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்தவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு வந்தவங்க உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா மது பாட்டிலாக செல்லு டப்பால் சுற்றி வச்சுட்டு கடத்திக்கிட்டு வந்தவங்களை பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ விழுப்புரத்தில் இருக்கிற பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட உதவி ஆய்வாளர் கண்காணிப்பு பகுதி பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அதான் இந்த கடத்திட்டு வந்தவர். அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாகவே நடந்துக்கிட்டு தான் வந்தாங்களா, சந்தேகத்தோடு நம்ம போலீஸ் தான் பார்த்தீங்கன்னா பார்த்துருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்கள பார்த்தீங்கன்னா விசாரிக்க போக சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மது பாட்டில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ அதனால் அவங்கள பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இருந்திருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா GRB தெருவை சேர்ந்த 40 வயதுடைய நாகமணி. இவங்க பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரிச்சதில் அவங்க பார்த்தீங்கன்னா 90 மில்லியில் கொண்ட 100 மது பாட்டில்களாம், அதுக்கப்புறம் நான் 150 மில்லிகள் கொண்ட 25 மது பாட்டிலும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் நான் நாகமணி சட்டையை கழட்டும் போது பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க கிட்டத்தட்ட 150 மது பாட்டில்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டி இருந்ததை பார்த்தோம். போலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஷாக்கிங் ஆகிடுச்சான். எப்பட்றா இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க, போலீஸே கொஞ்சம் நேரத்தில் அலர்ட் இருப்பாங்கன்னு தான் நான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அந்த 150 பாட்டிலையும் கைப்பற்றதும் இல்லாமல் போலீஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா கைது செஞ்சுட்டு இன்னும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது என்னென்னலாம் வெளியே வரப்போகுதுன்னு தெரில. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சந்துரு டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி தினமும் ஒன்று இல்லைனா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.